வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னா கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வீடியோடைய டைட்டிலை பார்க்கணும். டைட்டில் தெரிஞ்சாதான் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாமா வேணாமான்னு உங்களால் முடிவெடுக்க முடியும். சரி வாங்க, வீடியோட டைட்டில் என்னன்னு கேட்டால், என் கணவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நானும் எங்கள் மாமனாரும் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதையை தான். ஏன்னு கேட்டால், என் கணவர் டெய்லி வீட்டில் வந்து தூங்குறாரு, அதன் காரணமாக தான் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க. என் பேர் ஐஸ்வர்யா. எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. என் கணவர் பேர் தான் ராஜன். என் கணவருக்கு முப்பத்தி எட்டு வயசாகுது. எனக்கும் அவருக்கும் சுமார் ஆறு வயசு டிஃப்ரெண்ட்டு. எங்கள் மாமனார் பேர் தான் செந்தில். எங்கள் மாமனாருக்கு வயசு ஐம்பத்தி எட்டாவது. நாங்கள் மூணு பேரும் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் மாமனாருடைய மனைவி, அதாவது எங்கள் மாமியார் இறந்து சுமார் மூணு வருஷம் ஆகுது. எனக்கும் என் கணவருக்கும் கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. இதுதான் எங்கள் ஃபேமிலியோட பேசிக் ஸ்டோரி. பொதுவாக என் கணவர் காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போனால் நைட்டு ஒம்பது மணியோ பத்து மணிக்கு தான் வருவார். அவர் ஐடி கம்பெனியில் வேலையில் இருக்கார். அதன் காரணமாக என்கிட்ட ஒழுங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். ஆனால் இப்போ தான் அப்படி இருக்கார். ஆனால் நான் கல்யாணமாகி ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை நான் நாங்கள் வாழ்ந்தோம். எப்படின்னு கேட்டால், என் கூட நல்லா பேசுவார், நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாரு. என்னை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் சினிமா கூப்பிட்டு போவார். நாங்கள் பார்க்கு போவோம். நல்லா என்ஜாய் பண்ணி அதுதான்டா ஒரு வாழ்க்கைன்ற மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டுருந்தோம். ஆனால் அந்த வாழ்க்கை நீண்ட நாள் நீடிக்காதுன்றது எனக்கு அன்னைக்கு தெரியல. நான் என் கணவரை கல்யாணம் பண்ணும்போது என் கணவருக்கு அறுபதாயிரம் தான் சம்பளம். ஆனால் கணவருக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் குடும்ப தேவைகளுக்காக ரொம்ப உழைக்க ஆரம்பித்தார். அந்த உழைப்பை பார்த்து அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு நாங்கள் இன்க்ரிமெண்ட்டோ அல்லது நல்ல ஒரு ப்ரொமோஷன் தரோன்ட்டு அவர் நல்ல ஒரு பொசிஷனில் எங்கள் இப்போ என் கணவருக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா சம்பளம். அந்த அளவுக்கு அறுபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம்னா எந்த அளவிற்கான உயர்வுன்னு உங்களுக்கே புரியும். ஆனால் இந்த வேலை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அவர் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. பணம் இப்போ இருக்குது. அன்னைக்கு பணம் இல்லாமல் பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி பணம் இருக்குது. பணம் இருந்தும் பிரச்சனைகள் தான் இருக்கிறது தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போல்லாம் என் கூட அவ்வளோ சந்தோஷமாக இருந்த ஆள் இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்டால், காலையில் வேலைக்கு போவார், நைட்டு தான் வீட்டுக்கு வருவார். வந்தோடனே சாப்பிடுவார், குளிப்பார், தூங்குவார். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை என்பது இப்போ போயிட்டுருக்கு. எங்களுக்கு பிள்ளைகளும் கிடையாது. எங்கள் வீட்டில் மொத்தமே மூணு பேர் தான். நான், மாமனார், என்னுடைய கணவர். என் மாமனார் தனி அறையில் இருப்பார். நான், என் கணவர், நாங்கள் ரெண்டு பேர் தனி அறையில் இருப்போம். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது இப்போதைக்கு. என்னன்னா, ஒரு அளவுக்கு மேலே என்னாலையும் ப்ரெஷரை தாங்கவே முடியல. நான் பொதுவாக ப்ரெஷர் தாங்க முடியாத நேரம் வரும்போதெல்லாம் ஒரு ஆறு மணிக்கு, ஈவினிங் ஆறு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டு கீழே இருக்க பார்க்கில் போய் உட்காந்துருவேன். போய் உட்காருவேன். அல்லது சும்மா ஏதாவது பாட்டு கேட்டுட்டு ஃபோனை பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு ஒரு வாக்கிங் மாதிரி போவேன். ஏன்னா எனக்கும் மைண்ட் ரிலாக்ஸேஷன் என்பது வேணும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் யார் கூடயும் பேசாமல் இருக்க முடியாது. என் mamanar எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்த ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் என் mamanar. எங்கள் மாமனாரை பார்த்து தான் நான் வந்து என் கணவர் இவங்க பையன் வந்து இவர் மாதிரி தான் இருப்பாருன்னு கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் என் mamanar அவங்க மனைவி கிட்ட அவ்வளோ ஒரு அந்யூன்யமாகவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்கள ரொம்ப மதித்து வாழ்வார். ரொம்ப மதிப்பு கொடுப்பாரு. அதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி ஒருத்தர் வந்து அவர் மனைவிக்கு இவ்வளோ மதிப்பு கொடுக்குறாருன்னா அவரோட பையனும் இப்படி தான் இருப்பாருன்னு நினச்சி ஏமாந்து போய் தான் நான் வாழ்க்கையை இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். அவர் வந்து அவ்வளோ சூப்பராக ஒரு மனைவியை பார்த்துப்பாரு. அவர் மனைவியை தாங்கு தாங்குன்னு தாங்குவார். எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது என் மாமனாரை தான் நினைப்பேன். இவரை நம்பி தான் நம்ம இன்னைக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் போயிடுச்சே. ஆனால் இப்போ கூட எங்கள் mamanar என் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக தான் இருப்பார். சரி, இப்படி தான் நடந்துட்டு இருந்தது. நான் பொதுவாக ஈவினிங் ஆறு மணிக்கு பார்க்கு போவேன், வாக்கிங் போவேன், இப்படி தான் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என் மாமனாரும் கீழே அந்த ஆறு மணி ஆயிடுச்சுன்னா வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துருவார். என்னதாம்மா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு அன்னைக்கு ஒரு நாள் கேட்டார். நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கே தெரிஞ்சிருச்சு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் நம்மகிட்ட மறைக்கிறாங்கன்ட்டு. அவரும் அந்த ஒரு பெருந்தன்மையை விட்டு கொடுக்காம, சரிம்மா நான் கிளம்புறேம்மா, உனக்கு என்னைக்கு விருப்பம் இருக்கோ சொல்லுமான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அன்னைக்கு நான் வந்து ரொம்ப தவிச்சு போய் நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம கணவர் வராரு, வந்தோடனே தூங்குறாரு. இப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை நமக்கு செட் ஆகாது. நமக்கு ஒரு சில ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகள் நம்ம எப்படி நிறைவேற்றுறது, நம்ம எப்போ அதெல்லாம் அனுபவிக்க போகிறோம், நமக்கோ தேவைகள்லாம் இருக்கும்ல. இப்போ இதுக்காக நம்ம வெளியில் ஒருத்தவங்க கிட்ட போய் பேச முடியாது. அதன் காரணமாக நம்ம வீட்டில் இருக்க ஒரே ஆள் நம்ம மாமா தான். அவர்கிட்ட இந்த விஷயத்த எல்லாம் சொல்லி அவர்கிட்ட உதவி கேட்போன்னு நான் நினச்சேன். நான் அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே என் mamanar கிட்ட லைட்டாக பேச ஆரம்பித்தேன். மாமா வாங்க, நீங்கள் வந்து உட்காருங்க மாமா அப்படின்னு பேச ஆரம்பித்தேன். அவர் உட்காந்தாரு. அவர் அப்போ கேட்டார், சொல்லுமா என்னம்மா பிரச்சனைன்ட்டு. நான் வந்து அப்போ சொன்னேன், மாமா இந்த மாதிரி மாம் உங்கள் பையன் வராரு, வந்துட்டு ஒன்றும் பேசக்கூட மாட்டேங்கிறாரு, வந்தவுடனே தூங்கிடுறாரு மாமா, இப்படி தூங்குனா வாழ்க்கை எப்படி மாமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அனுபவத்தை வச்சு அவர் புரிஞ்சுக்கிட்டார். சரி, இவன் இதுதான் இது இருந்த போல, இந்த பொண்ணுக்கும் இதுதான் தேவைப்படுது போல. ஆனால் அந்த பொண்ணால் அதை அவங்ககிட்ட போய் கேட்டுக்க முடியல, நம்ம மூலியமா கேட்குது போல அப்படின்றது அவரே புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா நான் யோசிச்சது, இவருக்காக தான் இவரோட பையனையே நான் கல்யாணம் பண்ணேன் இவர பார்த்து. ஆனா, இப்ப இவர் பையன் இல்லாதம்போது, அப்ப எனக்கு யாரு இந்த கேப்ப ஃபில் பண்ணுவான்னு யோசிச்சா இவர் தானே. அதனால தான் இவர்ட்ட கேட்டோன்னே, சரி அன்னைக்கு நைட் எட்டு மணி ஆயிடுச்சு. என் கணவரும் அன்னைக்கு வந்துட்டாரு. அன்னைக்கு எப்பயும் போல அ இவ்வளோ நாளு என்னை பார்த்து ஒழுங்கா பேசாம இருந்த mamanar, இப்ப என்கிட்ட ரொம்ப பயங்கரமாவும், ரொம்ப வித்தியாசமா பேச ஆரம்பிச்சாரு. சரி நான் வந்து என் மாமனார்ட்ட பார்த்து இது மாரி கேட்டேன். "என்ன மாமா இந்த மாரி சிரிச்சு பேசுறீங்களே! இப்படிலாம் என்ட்ட அந்த அளவுக்கு நீங்க சிரிச்சே பேச மாட்டீங்களே! எப்போதுமே ஒரு கவலையிலேயே இருப்பீங்களேன்னு" கேட்கும்போது தான் என் மாமனார் சொன்னாரு, "ஆமாம்மா நீ என்ன சாதாரண விஷயமாம்மா சொல்லியிருக்க? எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்க. நானே எவ்வளோ நாளா என் மனைவி இறந்த துக்கத்துலேயும் ஒரு சோகத்தில் இருந்தேன். அதெல்லாம் போக்குற அளவுக்கு நீ இப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கம்மா" அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்னைக்கு சந்தோஷப்பட்டாரு. சரி அடுத்த நாள் காலையில் ஆச்சு. என் கணவர் வேலைக்கு போயிட்டாரு. அப்புறம் எங்க mamanar அவரோட இதுக்கு கூப்பிட்டாரு. ரூமுக்கு கூப்பிட்டு "உட்காருமா, என்னதாம்மா?" அப்படின்னு கேட்டாரு. "என்னம்மா ஆச்சு? என்ன பிரச்சனை? ஃபர்ஸ்ட்டு சொல்லுமா, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம்" அப்படின்னு சொல்லி கேட்டார். "என்னதாம்மா ஆச்சு?" இந்த மாதிரி கேட்கும்போது தான் சொன்னேன், இந்த மாதிரி மா மாமா தூங்குறாரு, இதெல்லாம் செட் ஆகாது. எனக்கு நான் வந்து உங்களை வந்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அவரை கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ அவர் இப்படி இல்லாத காரணத்தினால அந்த கேப்பை நீங்கள் தான் மாமா ஃபில் பண்ணணும்னு சொல்லும்போது, சரிம்மா இதில் என்ன இருக்குது, நான் ஃபில் பண்ணுறேன். இது ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து நான் உனக்கு செய்ய போகிற ஒரு உதவியாக நீ நினைக்க வேணாம். இது எனக்கான ஒரு கடமையாக நீ நினச்சிக்கோ அப்படின்ட்டு அவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. உனக்கு என்னென்னலாம் ஆசைகள்மா, அதை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவர்கிட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு என்னென்னம்மா ஆசை அப்படின்னு கேட்டுட்டு, அதுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட்டு சொன்னார், இது கொஞ்சம் ஒரு தப்பாதாம்மா தெரியுது அப்படின்ட்டு. ஆனால் யோசித்து பார்த்தா நீ ரொம்ப கவலையிலையோ நீ ரொம்ப கஷ்டங்களில் இருக்கிறதுனால நான் இதை ஏற்றுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு உதவி பண்ணார். அவர் உதவி செஞ்ச நேரம் எவ்வளோ நேரம்னா எட்டு மணி நேரம் செஞ்சார். என் கணவர் கரெக்டாக வேலையை விட்டு வரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த உதவியை செஞ்சு அவர் முடித்தார். இதுலேயே உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இதே மாதிரி தான் என் கணவர் காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு டெய்லி அவர் உதவி செய்வார். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறத்துலேருந்து என் கணவர் கூட எனக்கு பிரச்சனையே வராது. இந்த மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை சுமூகமாக நடக்க ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் தான் நாங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நான் அடுத்ததாக நல்ல ஒரு கண்டென்ட்டில் சந்திப்போம்.